வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். புதிய விடயங்களை அறியத் தரும் நிகழ்ச்சியாக இல்லாமல் அறிந்த விடயங்களை புரிய வைக்கும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. புதிய விடயங்களை அறியத் தரும் நிகழ்ச்சியாக இல்லாமல் அறிந்த விடயங்களை புரிய வைக்கும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. நாம் அறிந்த விடயங்களில் ஒன்றை இன்று பார்ப்போம். ஏட்டுச் சுரைக்காய் கறிக்குதவாது என்ற பழமொழி நாம் பாடசாலையில் படித்த ஒன்று. அதாவது படத்திலே வரையப்பட்ட சுரைக்காயை சமைத்து சாப்பிட முடியாது என்பதுதான் அதன் பொருள். இதனை புரிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாக இருக்க தேவையில்லை. மிகவும் எளிமையான நேரடியான ஒரு பழமொழி. இந்த எளிமையான பழமொழியை நாம் உண்மையிலே அறிந்து நமது வாழ்வை நடத்தினால் எவ்வளவோ பிரச்சனைகளை தவிர்த்திருக்கலாம். இப்பொழுது நமக்கு தியரி எனப்படும் கொள்கைக்கும் நடைமுறையில் தேவையான செயற்பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் போய்விட்டது. எப்படியென்றால், தண்ணீரை பற்றி இரவு பகலாக ஆராய்ச்சி செய்யும் ஒரு விஞ்ஞானி தண்ணீரை பற்றி ஆயிரம் புத்தகங்கள் எழுதலாம். ஆனால் அவருக்கு தாகமெடுக்கும் பொழுது அதே புத்தகங்கள் அவருக்கு உதவி செய்யாது. அப்பொழுது அவருக்கு தண்ணீர்தான் தேவை. இதுதான் அந்த வேறுபாடு. ஒரு ஆசிரியரிடம் ரோசா பூவை பற்றி கேட்டால் அதனது தாவரவியல் பெயர், அதன் தன்மை என்று எத்தனையோ விடயங்களை கூறுவார். ஆனால் ஒரு தோட்டக்காரனிடம் சென்று ரோசாப்பூ என்று கேட்டால் அவன் ரோசாப்பூவை மரத்திலிருந்து பிடுங்கி உங்களுக்கு தருவான். அவனுக்கு ரோசாப்பூவின் தாவரவியல் பெயர் கூட தெரியாமல் இருக்கலாம். ரோசாப்பூவில் உள்ள கலங்களின் அமைப்பு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவனாலே உங்களுக்கு அந்த ரோசாப்பூவை தர முடியும்.
அதே போன்றுதான் கடவுளை பற்றி கதாபிரசங்கம் செய்பவர்கள் ஏராளம் பேர் உள்ளார்கள். ஆனால் அந்த அனுபவத்தை உணர வைக்கக்கூடியவர் யார் என்பதுதான் கேள்வி. ராமகிருஷ்ணரிடம் சென்ற விவேகானந்தர் இரண்டு கேள்விகளை கேட்டாராம். ஒன்று, நீங்கள் கடவுளை கண்டீர்களா என்பது. மற்றையது, எனக்கு காட்டித்தர முடியுமா என்பது. வேறு எந்தவித கதா பிரசங்கத்திலும் அவரது கவனம் செல்லவில்லை. இரண்டு கேள்விகளுக்கும் ராமகிருஷ்ணர் ஆம் என விடையளித்த பொழுது விவேகானந்தரும் ராமகிருஷ்ணரின் சீடரானார். இப்பொழுது நம் முன்னே உள்ள கேள்வி என்னவென்றால், நாம் எதனை தேடுகின்றோம் என்பதுதான். நமக்கு தேவை தியரி எனப்படும் கொள்கையா அல்லது செயல்முறை அனுபவமா? வாருங்கள், இப்பொழுது அண்ணன் சத்யராஜிடமிருந்து ஒரு சிறு கதையை கேட்போம்.
இந்த மாதிரி ஆத்த கடக்கிறதுக்கு உங்க அப்பாரு மாதிரி வேதம் தெரிஞ்ச ஒருத்தர் படகுல ஏறி இருக்கார். கை நாட்டுக்காரன் அந்த தோணிக்காரன் நம்மள மாதிரி படகுல போகையில தோணிக்காரங்கிட்ட கேட்டிருக்காரு, ஏன்பா உனக்கு ராமாயணம் தெரியுமான்னு. அவன் சொல்லியிருக்கான், எனக்கு தெரியாது சாமின்னு. அடடா, வாழ்க்கையில் ஒரு பத்து வருஷத்தை வீணாக்கி போட்டையே அப்படின்னாரு. மகாபாரதம் தெரியுமான்னு கேட்டிருக்காரு, அதுக்கும் தெரியாது சாமின்னு சொல்லியிருக்கான். என்ன பாரு, இருபது வருஷத்தை வீணாக்கி போட்டியே அப்படின்னாரு. சரி, இந்த கிருஷ்ண உபதேசம் மாதிரி தெரியுமான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த தோணிக்கார தெரியாது சாமின்னு சொல்லியிருக்கான். போச்சப்பா, முப்பது வருஷத்தை வீணாக்கி போட்டியா அப்படின்னாரு. பேசிக்கிட்டே இருக்கையில படகுல ஓட்ட விழுந்து தண்ணி உள்ள வந்துருச்சு. இப்ப தோணிக்காரன் திருப்பி அடிச்சிருக்கான், ஏன் ஜாமி உனக்கு நீச்ச தெரியுமான்னு. சாஸ்திரி சொல்லியிருக்காரு, அது தெரியாதுப்பான். ஒட்டு மொத்தமா உன் வாழ்க்கையே போச்சு இருக்கான். எப்படி இருக்கு பாரு. அதனால பொழப்புக்கு எது தேவையோ அதைத்தான் கத்துக்கணும்.
உள்ளத்தில் கள்ளத்தை அகற்றிடவில்லை, உலகத்து ஆசையை துறக்கவும் இல்லை. மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய் நீ? மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? அதிசுகம் தரும் அந்த இறை அனுபவத்தை, அதிசுகம் தரும் அந்த இறை அனுபவத்தை அனுதினம் உணர்ந்திட ஏன் மறந்தாய் நீ? அனுதினம் உணர்ந்திட ஏன் மறந்தாய் நீ? மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? உள்ளத்தில் கள்ளத்தை அகற்றிடவில்லை, உலகத்து ஆசையை துறக்கவும் இல்லை. மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? பெருமதியில்லா பெரும் பொருள் சேர்த்தாய், பெருமதியில்லா பெரும் பொருள் சேர்த்தாய், பேரானந்தத்தை ஏன் சேர்க்கவில்லை? நீ பேரானந்தத்தை ஏன் சேர்க்கவில்லை? மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? உள்ளத்தில் கள்ளத்தை அகற்றிடவில்லை, உலகத்து ஆசையை துறக்கவும் இல்லை. மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? நீ மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? உயிரை கொடுத்து உலகினில் உழைத்தாய், உயிரை கொடுத்து உலகினில் உழைத்தாய், உள்ளத்தில் உள்ளதை ஏன் மறந்து விட்டாய்? நீ உள்ளத்தில் உள்ளதை ஏன் மறந்து விட்டாய்? மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? உள்ளத்தில் கள்ளத்தை அகற்றிடவில்லை, உலகத்து ஆசையை துறக்கவும் இல்லை. மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? இறுதியில் இறைவனே கதியென தெரிந்தும், இறுதியில் இறைவனே கதியென தெரிந்தும், இதயத்துளவனை ஏன் தேடவில்லை? இதயத்துளவனை ஏன் தேடவில்லை? மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? உள்ளத்தில் கள்ளத்தை அகற்றிடவில்லை, உலகத்து ஆசையை துறக்கவும் இல்லை. மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்? மெய்ப்பொருளை ஏன் மறந்து விட்டாய்?
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தின் ஒரு பகுதியை கேட்போம்.
இது என்ன? இது எளிமையானது, சுகம் தரக்கூடியது, பலன் கொடுக்கக்கூடியது. ஏனெனில் எப்பொழுது நீங்கள் உள்ளே சென்று அந்த வர்ணிக்க முடியாத அழிவற்ற தரிசனம் செய்கின்றீர்களோ அப்பொழுது அவர் பிரசாதம் கொடுப்பார், தனது ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எது அந்த ஆசீர்வாதம்? அதுதான் சாந்தி. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய ஆசீர்வாதம். மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம் செல்வம் அல்ல, பிள்ளைகள் அல்ல, மனைவி அல்ல, வீடு அல்ல. நீங்கள் எதன் பின்னாலே செல்கின்றீர்களோ அந்த விஷயங்கள் அல்ல. அமைதிக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு இவற்றுக்கில்லை. அமைதி, நிம்மதி எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த அமைதியை அனுபவிப்பதற்கு உயிரின் ஆசீர்வாதம் வேண்டும், பிறப்பின் ஆசீர்வாதம் வேண்டும், ஞானத்தின் ஆசீர்வாதம் வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வர்ணிக்க முடியாததை, அழிவற்றதை அனுபவம் செய்ய முடியும். அந்த அனுபவம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பிரசாதம் கிடைக்கும். அதுதான் சாந்தி. இந்த உலகத்திலே நம்புபவர்கள் சுற்றித் திரிகின்றார்கள். ஏழ்மை முடிவடையும் போது மக்கள் அமைதி அடைவார்கள் என்று சிலர் சொல்லுகின்றார்கள். நான் அறிய விரும்புகிறேன். நான் நம்புபவன் அல்ல, நான் அறிய விரும்புகிறேன். இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு அமைதி இருக்கின்றதா என்று நான் கேட்கிறேன். அமைதி என்ன? அவர்களில் பலராலே இரவில் நித்திரை கூட கொள்ள முடியாது.
ஏன் நித்திரை கொள்ள முடியாது? ஏனெனில் கவலை. ஏனெனில் அவர்கள் உழைத்த செல்வமெல்லாம் நூற்றிற்கு நூறு வீதம் சுத்தமானதல்ல. அர்த்தம் என்னவென்றால், வெள்ளையாக இருக்க வேண்டும், ஆனால் இங்குமங்கும் இடையிடையே அந்த கருப்பு புள்ளிகள் இருக்கின்றன. அதனாலேயே அந்த கஷ்டம் ஏற்படுகின்றது. யாருடைய வாழ்வில் அமைதி இருக்கிறது என்று பார்த்தோமேயானால், தனது உள்ளத்திலே யார் அந்த கடவுளை அந்த வர்ணனை செய்ய முடியாத அழிவற்ற அனுபவம் செய்தாரோ அவரது வாழ்வில்தான் அமைதி இருக்கிறது. இதனை கூறுவதற்குத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இதனை சொல்வதற்குத்தான் நான் வந்தேன். நீங்கள் அதை அனுபவிக்க விரும்பினால் நான் அதன் அனுபவத்தை உங்களுக்கு ஏற்படுத்த முடியும். இதற்காக நான் பணம் கேட்பதில்லை. இதனை நான் இலவசமாக செய்கிறேன். இலவசமாக செய்வதன் காரணம் இதற்கு பெருமதிப்பு இல்லை என்று அல்ல, இதனுடைய பெருமதிப்பை உங்களாலே கொடுக்க முடியாது என்ற காரணத்தினால் இலவசமாக செய்கிறேன். நல்லதாக இருந்தால் செய்யுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள், பரவாயில்லை. இதனை விட தெளிவாக என்னால் கூற முடியாது. இது எல்லாவற்றிலும் மிக தெளிவான விஷயம். நீங்களும் விரும்பினால் ஆர்வம் உள்ளவர்களாகுங்கள். உங்களின் உள்ளே ஆர்வம் இருக்கிறது. நீங்கள் இந்த தாகத்தை புரிந்து கொள்ளாதவரை முன்னேற மாட்டீர்கள். ஆர்வம் உள்ளவராகுங்கள். கேளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், கேள்வி கேளுங்கள். நீங்கள் தயாராகும் பொழுது உங்களுக்கு இந்த ஞான வழிமுறையும் கிடைக்கும். அத்துடன் உங்களுக்கு அமைதியும் கிடைக்கும். மக்கள் உலக அமைதியை நிலைநாட்ட விரும்புகிறார்கள். எனக்கும் அமைதியின் தூதுவன் என்ற அந்த ஒரு பட்டத்தை தந்திருக்கிறார்கள். இரண்டு வெவ்வேறு இடங்களில், இத்தாலியிலும் பிரேசிலிலும் அந்த பட்டம் கிடைத்தது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைதி ஏற்படும் பொழுதுதான் உலகத்திலே அமைதி ஏற்படும். மக்கள் இது நடைபெற முடியாத விஷயம் என்று சொல்லலாம். எனது நிகழ்ச்சி சிறைச்சாலைகளிலும் நடைபெறுகின்றது. மனிதனாக இருக்க வேண்டும், உயிருடன் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அவன் உள்ளே இது உள்ளது. அவனுக்கு இந்த அனுபவம் ஏற்பட முடியும், வேறு ஒன்றுமில்லை. நீங்கள் எந்த மதத்தை பின்பற்றுகிறீர்களோ பின்பற்றுங்கள். அது நம்புகின்ற விஷயம், அறிகின்ற விஷயமில்லை.
எதனை அறியப் போகின்றீர்கள்? அது எதனை யார் அறிய தரப்போகின்றார்கள்? ஆனால் நான் கூறும் இந்த விஷயம் நம்புகிற விஷயம் அல்ல, இது அறிகின்ற விஷயம். நம்புகிற விஷயத்தை நம்புங்கள், அதிலே பரவாயில்லை. எப்படி என்றால், உங்களுக்கு பசி ஏற்படுகிறது. நான் வீட்டிற்கு செல்வேன். அங்கு நல்ல உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், பூரி கிடைக்கும் என்று நீங்கள் நம்பலாம். நான் எனது உணவு பட்டியலை முதலே தீர்மானிக்கிறேன். நம்ப வேண்டிய விஷயமில்லை. இன்று என்ன சமைக்கப்படுகிறது என்று எனக்கு தெரியும். மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு கறி, சோறு, ரொட்டி, அவ்வளவுதான். சட்டினியும் செய்வார்கள், அவ்வளவுதான். வேறு ஏதாவது தேவை என்றால் சொல்ல வேண்டும். எனவே அறிந்து கொள்ளுங்கள். நம்ப வேண்டியதை நம்புங்கள், ஆனால் அறிய வேண்டியதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்று அறிந்து கொள்கிறீர்களோ அன்று உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல நாள் பிறந்துவிடும். உயிருடன் இருக்கும்போதே உங்களாலே சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். எல்லாவற்றுக்கும் மேலான மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலம் இங்கே உள்ளது. இதனைவிட சொர்க்கம் எங்கே இருக்கப் போகின்றது? நீங்களும் உயிருடன் இருக்கின்றீர்கள். அந்த வர்ணனை செய்ய முடியாத அழிவற்றவரும் உயிருடன் இருக்கின்றார். இதுதான் எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய சொர்க்கம் இல்லையா? பாருங்கள், இந்த பூமி இருக்கின்றது. யார் இந்த உலகத்தை படைத்தார்? உங்களுடைய மூதாதையர் படைத்தார்களா? படைத்தவன் இந்த பூமியை படைத்தான். அவரது கை இந்த பூமியை படைப்பதிலே இருந்திருக்கிறதென்றால் இது சொர்க்கம் இல்லையா? நீங்கள் வாடகைக்கு குடியிருப்பவர். சிறிது நாட்களுக்கு இங்கே இருப்பீர்கள், பின்னர் போய்விடுவீர்கள். வேறு ஒருவர் வாடகைக்கு வருவார். நீங்கள் சொந்தக்காரர் அல்ல. வாடகையை கொடுங்கள், போய்கொண்டே இருங்கள். இந்த உலகத்திலிருந்து எல்லோரும் போகத்தான் வேண்டும். இது நம்முடைய நாடு அல்ல. இந்த உலகம் காகிதத்தால் ஆனது. அது நனைந்து போய்விடும். இங்கே இருப்பதற்கில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது.
உடலின் உள்ளே ஆண்டவன் வீடு, பிரமையில் சிக்கி ஏன் அலைகின்றாய்? உடலின் உள்ளே ஆண்டவன் வீடு, பிரமையில் சிக்கி ஏன் அலைகின்றாய்? ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
காணவே ஆண்டவன் கண்களை கொடுத்தான், கண்களை மனிதன் மூடிக்கொண்டான்.
கண்களை மனிதன் மூடிக்கொண்டான், கண்களை மனிதன் மூடிக்கொண்டான்.
காணவே ஆண்டவன் கண்களை கொடுத்தான், கண்களை மனிதன் மூடிக்கொண்டான். கேட்கவே காதுகள் கொடுத்தான் கடவுள், கேட்கவே காதுகள் கொடுத்தான் கடவுள், அதையும் மனிதன் மூடிக்கொண்டான். ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
வாழும் பொழுதே சொர்க்கம் காணும் வழியை தேடுங்கள், இல்லை என்றால் வாழ்க்கை எதற்கு எண்ணி பாருங்கள் என கூறி மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
மனமோ மோக மயக்கத்தில் ஆழ்த்த மாயையை அழித்தார் சத்குருவே.
மாயையை அழித்தார் சத்குருவே, மாயையை அழித்தார் சத்குருவே.
மனமோ மோக மயக்கத்தில் ஆழ்த்த மாயையை அழித்தார் சத்குருவே. பரமன் படைத்தான் மனிதனை ஒன்றாய், பரமன் படைத்தான் மனிதனை ஒன்றாய், பிரிவினை நாம் தாம் செய்து விட்டோம். ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
சத்குரு கொடுத்தார் அற்புத சாவி, திறந்தது பூட்டு தன்னாலே.
திறந்தது பூட்டு தன்னாலே, திறந்தது பூட்டு தன்னாலே.
சத்குரு கொடுத்தார் அற்புத சாவி, திறந்தது பூட்டு தன்னாலே. ஒரு சொல் கேளுங்கள் மனிதர்களே, ஒரு சொல் கேளுங்கள் மனிதர்களே, உங்கள் குழப்பத்தை நொடியினில் தீர்ப்பாரே. ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
உடலின் உள்ளே ஆண்டவன் வீடு, பிரமையில் சிக்கி ஏன் அலைகின்றாய்? உடலின் உள்ளே ஆண்டவன் வீடு, பிரமையில் சிக்கி ஏன் அலைகின்றாய்? ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.
ஒரு நாள் வருவாய், ஒரு நாள் போவாய், நிரந்தரம் இங்கே யாரும் இல்லை.